மெமரி பவர் கூடும். மெமரியை சரி பண்ணக்கூடிய ஒரு புள்ளி இது, வர்ம புள்ளி. இப்படி பண்ணா இப்படி பண்ணா
ஹார்ட்டுக்கு.
ஹார்ட் அட்டாக் வராததுக்கான புள்ளி. இப்படி பண்ணா உங்களுக்கு மனப்பாட சக்தி வரும். காலில் இருக்கக்கூடிய இதுதான் பிரெயின், இது மெமரி. இதை அமைக்க விடணும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு குழந்தை மெமரி இல்லை அப்படின்னா நீங்கள் கொழுப்பு சார்ந்த ஐட்டங்கள் எடுக்கலைன்னு அர்த்தம். அதனால என்னன்னா தேங்காய் இதெல்லாம் கொடுக்கலாம். குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு காலையில் ஒரு ஜூஸ். அடுத்த நாள் தேங்காய் எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி போட்டுக்கோங்க ஒரு ஜூஸ். அடுத்த நாள் புதினா எடுத்துக்கோங்க ஒரு ஜூஸ். அடுத்த நாள் கேரட் எடுத்துக்கோங்க ஒரு ஜூஸ். அடுத்த நாள் பீட்ரூட் எடுத்துக்கோங்க ஒரு ஜூஸ். அடுத்து வல்லாரை எடுத்துக்கோங்க ஒரு ஜூஸ். 6 நாளைக்கு ஆறாச்சா காலையில் குடிக்கணும். நீங்கள் என்ன செய்றீங்க? 2 இட்லி, கொஞ்சோண்டு சட்னி, அதில் என்ன இருக்கு? கார்போஹைட்ரேட் இருக்கு. மூளை இயங்குவதற்கு கொழுப்பு வேணும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நாங்கள் கிளாஸ் எடுக்கும்போது 50 வயது 60 வயது இருக்க குழந்தைகளுக்கு எடுக்கிறோம். இந்த உணவை கொடுத்தோம்னா அந்த குழந்தை 2 நாள்ல 83 புள்ளிகளை மனப்பாடமா சொல்லுதுன்னு. மூளையை இயக்குவதற்கு இந்த மாதிரி உணவுகள் ரொம்ப